இது மேட்டங்காடு தான் என்ன வருமானம்.
இதில் எது வரைக்குங்கண்ணா இந்த புளி மரம் மாதிரி?
அப்புறம் அந்த புளிண்ணா இல்லைங்க, ஒரு புளி.
ஓகே.
அந்த புளி அப்படியே நேராக மேலே போயிருங்க.
அண்ணா ரெண்டு வருமாண்ணா?
ஆ வரணும்
சரி சரி.
மேலே அப்புறம் அந்த பெரிய மரத்து வரைக்கலாங்க. அந்த புளிக்கும் இந்த புளிக்கு போகிற அந்த இந்த மரத்தோட அப்படி வருதுலாங்க.
ம். அந்த மரம் இருக்கிற வரைக்கும் இல்லை, இதுக்கு முன்னாடி தானுங்க?
முன்னாடி புளிங்க இந்த புளி
ரெண்டு வராதுண்ணா?
இல்லை வரணும். ஆகிறதுக்கு அப்படி உங்களுக்கு ஆகிறதுக்கா பார்த்து இப்போ தான் அளந்தாங்க.
ம்.
இது ரெண்டே கால், அதுக்கு அடுத்தது ஒரு ஏக்கரா.
சரிங்க சரிங்க. ஓகே.
இதுவும் இது இணைச்சிக்கலான்னா இணைச்சிக்கலாம், இல்லை அந்த இதுவும் அது வாங்கினா வாங்கிக்கலாம்.
ம். ஆனால் அந்த ஒரு வீடு இருக்குது, போர் ஒன்று இருக்குது, வீட்டு சர்வீஸு.
ஆ போகிற வீடு சர்வீஸு.
சரி சரி.
இது சும்மா மேட்டாங்காடு மட்டும்.
நம்ம தோட்ட விலைக்கு பார்த்துட்ருக்குறேங்க. அதே வரிசையில் இப்போ கடம்பூர் பகுதியில் இரண்டு ஏக்கர் மறுபடியும் ஒரு ஒரு ஏக்கர் மறுபடியும் ஒரு ரெண்டே கால் ஏக்கர் அந்த மாதிரி ஒரு மூணு பிட்டு இணையாக இருக்குது. அதை பார்க்க வந்திருக்கோம். ஒரு ஏக்கர் ஒரு பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதில் அந்த ரெண்டே கால் ஏக்கர் அதுங்க அதுக்கு மட்டும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. எல்லாம் வடசரவுங்க. இப்போ நம்ம வயல் ஒன்று கொடுத்துருந்தோம் லேண்ட் டூ அப்படிங்கிறது நீங்கள் முன்னாடி இருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரி, அதை வி அதுக்கு இணையாக அந்த அமௌண்ட்டுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிறக்காக எங்கள் ஏரியாவில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறக்காக கடம்பூர் பகுதியில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், ஒரு பதினஞ்சு லட்சம் அந்த ரேஞ்சில் வாங்கலாம் அப்படிங்கிறக்காக வந்திருக்கேன். அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பதினெட்டு இருந்தால் மேலே தான்.
ம் ம்
ஆ
வடை சருவுண்ணா?
ம்
ஆ வட சர்வ ஃபுல்லாக வட சர்வ.
வடை சருவு,
இந்த ரோடு வந்து நேராக அப்புறம் அந்த ஊருக்கு போயிடும், காடகநல்லி.
காடகநல்லி.
அப்புறம் அங்கே ஒரு வெள்ளையா தெரியுது பாருங்க, அந்த ஊருக்கு போகுது இந்த ரோடு.
ஓகேங்க. இந்த ரோடு நேராக அப்படியே போகுதுங்களா?
ஆ மண் தடமே தாங்க.
சரிங்க. மண் தடமே. சரி சரிங்க.
மண்ண ரோடு தான்.
மண் ரோடே நேராக அப்புறம் அந்த தார் ரோட்டுக்கு போய் ஜாயிண்ட் ஆயிரும் அந்த ஊருக்கு.
ம் ம்
சபாபதி இது அது சபாபதி இது அது அதுக்கு அடுத்து அது அப்படி ஈரோடு தர்றது.
ம்.
வாங்கிக்கோங்களா? அது அறுபது ரூபா ரெண்டே கால் பார்க்கலாமா? அது அதுக்கு மேல் புளியோடு அங்கே ஒரு ஆள் பரங்கி இருக்கிறார், அது உள்ள மேல் புளி.
ஓகே ஓகே. அதுக்கு மேலே வரைக்கும் ஒரு ஏக்கரா.
ஆ மேலே ஆ ஒரு இருக்கிறது.
ஆ
இது ரெண்டே கால் ஏக்கரா.
அப்புறம் ரெண்டே ஹாலு
ம் வீடு
போரு, வீட்டு சர்வீஸு.
வீடு சர்வீஸு
அஞ்சு ஹெச்பி எல்லாம் இருக்காதாட்டு இருக்குதுங்க. மூணு ஹெச்பி தான் போட்டிருப்பாங்க இருக்குதா?
ம் ம் ஒன்றரை போட்டிருப்பாங்க.
ஆ வீட்டு சர்வீஸ் தானே.
ஏழு ஹெச்பி இல்லை அஞ்சு ஹெச்பி தான்.
இல்லைங்கண்ணா, வீட்டு லைனுக்கு அவ்வளோ கொடுக்க மாட்டாங்களே.
புக்கம் தாங்க ஏழு புள்ளி ஆறுன்னு போட்டுருக்குதா அது.
இப்போது பார்த்தது வந்து ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப சரிவாக இருக்குது. கொஞ்சம் கிடைமட்டமாக பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதுவும் போக இங்கே பக்கத்தில் வீடுகளில் இந்த ரோடே பார்த்திங்கன்னா லாரியே வரும், ஆனால் மண் ரோடு தான். ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்து பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. சரி, எதுவும் இல்லை அப்படின்னா இது வாங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக இதை நோட் பண்ணி வச்சிட்டேன். சரி, வேறு எங்கேயாவது பக்கத்தில் இருக்கா அப்படின்னு பார்க்கலான்ட்டு. ஆனால் இந்த பூமி வந்து பழிக்கிற மாதிரி இல்லைங்க.
ரொம்ப அமைதியான இடம். ஒரு காங்க்ரீட் வீடு மாதிரி சின்னதாக ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. சரி, பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.